நல்லா இருக்கேனே.
ஆ அப்படி இருக்கு.
அப்படியே தூக்கி போனா சரி, நம்ம இடத்துக்கு இப்படி ஓடினா சரி.
தூக்கியம் பாறையா, தூக்கியன் பாறையாம் அது எல்லாமே.
பார்த்தீங்களா, ஒவ்வொரு பேரும் அவர் விரும்புகிற பேரெல்லாம் சொல்கிறார்.
ஓ அது மற்றது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஒரு பயணம் ஒன்று போயிட்டு இருக்கக்குள்ள
கிட்டத்தட்ட நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு கரவடை இழுக்கிற இது
ஒரு கரவலை வீடியோ ஒன்று பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு பயணம் போயிட்டு இருக்கக்குள்ள ஒரு பீச் ஓரத்துக்கு வந்து பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு கரவலை இழுத்துட்டு இருக்கிறாங்க. பின்னுக்கு பாருங்கள், நிறைய நண்பர்கள் வந்துட்டு
அந்த அவிர சத்தம் ஒன்றை போட்டு ஹை ஹை ஹோ என்ன போட்டு இழுத்துக்கிறீங்க.
சத்தம் போட்டு இழுத்துட்டு இருக்கிறாங்க.
அதை கேட்கறதுக்கு ஒரு அழகா இருக்கு.
நல்லா இருக்குது. பக்கத்தில் கரவலையும் வந்துட்டு, ஸோ வந்ததோடு நாங்கள் அப்படியே நின்று அதை பார்த்துக்கிட்டு போவோமே அப்படின்னு சொல்லி நிற்கிறோம்.
வந்துட்டு ஓ நம்ம அது என்ன மீன் கொஞ்சம் படுகுது. அந்த கீரி சாலை பாறை குட்டிகள் மீன் படுகுது.
அப்படியான பாறைக்குட்டியில் வந்துட்டு ஒரு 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 கிழமையாக வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்கு.
ஓ
அநேகமாக கரவலை மீன் தானே அது எல்லாமே. நான் கடும் பக்கத்தில் வந்துட்டு வலை வந்துட்டு மேபி இன்றைக்கு இந்த வலையில் வந்துட்டு எப்படியான மீன்கள் படுதுன்னு சொல்லி இதை பார்ப்போம்.
எந்த அளவுக்கு மீன் படுகுதுயா?
இன்றைக்கு ரெண்டு மூணு வலை படத்தை வந்துட்டு ஓ நல்ல மீன் பட்டு அவங்களுக்கும் வந்துட்டு சந்தோஷம் தானே.
நல்ல மீன் பட்டா சந்தோஷம்தான்.
மீன் வலை இழுக்கிறாக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உண்மையாக கனகாலமாக மீன் படலை.
படலை மீன் கட்டும் சரியான விலையில்.
நாளைக்குன்னு ஒரு 4-5 மாதமாக வந்து மீன் படலை. கடலும் கடும் உரமாமன்னு சொன்னாங்க
என்னுடைய அந்த சில மீன், அந்த கீரி மீன் எல்லாம் வந்துக்கிட்டு கொஞ்சம் எடுக்கிறது கடும் தட்டுப்பாடாக இருந்துச்சு.
இருந்துச்சு. சரி வாங்க, நாங்கள் அப்படியே கிட்ட போய் வந்து எப்படியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். என்ன பக்கத்தில் வந்துட்டு வலை பார்த்தீங்கன்னா இங்கால சைடில் வந்து ஒரு வலையை இழுத்துட்டு இருக்கிறாங்க ஒரு டீம். இங்கால வந்து இன்னும் இந்த வலையை வந்துட்டு இந்த டீம் இழுத்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் இந்த வலையை பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது சக்கிப், இந்த வலையில் மீன் என்ன நல்லா கிடைக்குமா?
இல்லை மீன் வந்துட்டு ஆ
நாங்கள் ஒரு தோணிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா கிடைக்குமா இதில் மீன்?
ஓ அந்த அவடத்தை நல்லா கொதிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டா
கொதிக்கிறா போல இருக்கா மீன்?
தண்ணிக்குள்ளே வந்துக்கிட்டு.
அப்படியா?
ஓ
அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா எனக்கு மீன் படும் போல இருக்கு.
படணும், என்ன படம் போல இல்லை படணும். காலத்தில் இவ்வளோ தூரம் இந்த கரவலையை பார்க்கறதுக்கு வந்த இடத்த மீன் படாட்டி எப்படி இருக்கு சொல்லுங்க. அப்போ
வெயிலுக்கு வந்து குந்திட்டு இருக்கிறோம். Vitamin D 6 மணிக்கு வந்து குந்திட்டு இருக்கிறோம்.
vitamin D
உண்மையா ஊருக்குள்ளே இந்த வெயில் வாரம் இல்லை 6 மணிக்கு. ஆனால் பீச்சில் வந்தால்
இது எழுவானம் தானே, அவ எழும்புறதால அந்த
வேணது அந்த வெயில் அப்படி வந்துட்டு அதிக அளவாக இருக்குது. கிட்ட வந்துட்டு என்ன எங்கேருந்து வலை எடுத்துகிட்டு போய்க்காங்கட்டு பாருங்க, இங்கே பாருங்க, அங்கேருந்து வந்திருக்குது வலை.
இந்த வலை வந்து பக்கத்தில் வந்துட்டு இப்போ அந்த தோணியில் வந்து வலையை பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வலையை விட்டுட்டாங்க. இந்த இடத்துல தான் அதிக அளவான மீன் மிஸ் ஆகுற அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அலைகளுக்குள்ளே மாட்டுறதால. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிக அளவான வியாபாரிகள் நிற்கிறாங்க. என்ன இந்த ஒவ்வொரு வியாபாரிகளும் வந்து ஒவ்வொரு அவங்களோட இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கூட ஏன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
ஏன் எடுத்துட்டு வந்திருக்காங்க என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீண்ட நாட்கள்லேயே போகிறவனே
நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீன் புடி வர்றதுக்கு ஆரம்பிச்சதால
கரவாலை படுது. அதுவும் சாலையும் கீரியும் பாறைக்குட்டியுமேங்கிற மூணு வகையான மீன்கள் பட்டுக்கிட்டீங்க.
மீனும் சேர்ந்து பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த கரவலையில் வந்து அது மெயினாக சாலையும் கீரியும் பட்டு இருக்குது.
கீரியும் பட்டுருக்கு
இப்போ உண்மையாக சொல்ல போனால் அதிக அளவான மீன் பட்டுச்சாமன்னு சொன்னால் இந்த கரவலையே மொத்தமாக விற்பாங்க.
விற்பாங்க.
ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய வியாபாரிகள் இருக்கிறதால மீன் கொஞ்சம் இல்லை.
இல்லை
அதனால் ஒவ்வொரு ஆட்களுக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அளவு தானே. ஏன்னா எல்லா வியாபாரியும் வந்துக்கிட்டு கவர் பண்ணணுன்றதுக்காக வந்துட்டு
அவங்களோட அந்த நாட்களை வந்து அவங்களும் வியாபாரம் செஞ்சு எடுத்துகிட்டு போகணுமே
காத்து கிடைக்கிறானே. இந்த ஒவ்வொரு அளவும் அப்படி இந்த அளவுக்கு மீன் படுறலையே. அப்போ அதுக்காக ஒவ்வொரு வியாபாரிக்கும் கூட கூடயா கொடுத்துக்கிறாங்க.
எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கரவலையை பார்த்தாச்சு. இப்படியே கொஞ்சம் இன்னும் ஒரு 4-5 கரவலைகள் இருக்குது.
அடுத்தது இங்கே நிறைய கரவலை இழுத்துக்கிறாங்க.
ஓ இங்கே
கிட்டத்தட்ட இன்னும் நாளுக்கு அப்புறம் அதையும் பார்க்கறதுக்கு கிடைக்குது எங்களுக்கு.
எங்களுக்கு கிடச்சிருக்குது. சரி வாங்க அப்படியே அடுத்த போவோம். ஸோ எவ்வளோட மீன் பட்டிருக்கேன்னு தெரியாது, ஏன்னாடா தனித்தனி வியாபாரிகளுக்கு வித்துட்டு இருக்கிறதால எவ்வளோக்கு மீன் பட்டிருக்கேன்னு தெரியாது.
கொண்டு கொண்டு நிற்பாங்க. கொண்டு அண்ணா உள்வேலையை எடுங்க, உள்வேலையை.
பாருங்க, போதுமா?
முதல்ல வந்துதான்.
இது என்ன சாமான் மச்சான்? இது முட்டை முட்டை மாதிரி இருக்கிறது.
முட்டை முட்டை அது.
முட்டைன்னு சொன்னா என்ன? எதிர முட்டை ஜெலிஃபிஷரா?
இது ஜெலிபீஸ்ன்ற. ஓ, ஜெலிபீஸ் என்று வர்றதா கடல்ல.
இதான் ஜெலிஃபிஷா?
நல்ல பெருசு என்ன நடக்குது
இதுதான் ஜெலிபீஸ், கடல்ல வர ஜெலிபீஸ் தான்.
ஓ, இங்கே
என்ன நடக்குது? நல்ல பெரிய ஜெல்.
இதை யூஸ் பண்ணுறது இல்லையா? என்ன இருக்கிறது?
ஆ, இதை யூஸ் பண்றதில்ல.
இதை யூஸ் பண்ணுறது இல்லையா?
இது இன்னொரு கனமான அந்த கல்லடி பாலத்தில் போகும். அது கொஞ்சம் ஏற்றுமதி செஞ்சு கொண்டு
ஓமோ. ஆ
எங்க ஏற்றுமதி உண்டு.
இப்போ ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் கூட அல்றான்.
நன்றாங்க.
2 கிலோமீட்டர் போட்டு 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 என்ன கொஞ்சம் வாங்கி போட்டு
கொஞ்சம் தாடா.
தள்ளி தள்ளி.
ஆக்கள் மார்க்கா
என்ன கொண்டு வாங்க.
பாருங்களா.
ஓ, நீ கீழே ஒரு மீனை புறக்கிட்டு ஓட்டு நிற்கிறது இது சரியா போ.
இதாங்க இந்த படி இந்த படி இப்படி இப்படி விடத்தை நின்றா மேலே இல்லாட்டி வலையத்தை போடணும் மேலால்.
இந்த படி இந்த படி இந்த படி.
அதோட அதை தூக்கி அங்க
மேல முட்டை மெல்ல மெல்ல ஓட்டுறான் கொட்டை கொட்டை
மேலாள்ரா மீன்.
மண்ணை.
ஓ, அங்க விளக்க சரியாங்க மரம் அவர் குழப்பம் நடி காட்டு காடு தமிழ்நாடு.
ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரி மீனும் சால மீனும் வந்துட்டு கலந்து பட்டு இருக்குது இந்த இடத்துல. ஸோ இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வியாபாரிகள் நிற்கிறாங்க. வலை இழுத்த நண்பர்களுக்கு வந்துட்டு இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலை இழுத்தாக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பேரும் வந்துட்டு வலை இழுத்த நண்பர்கள், வலை இழுத்த ஆக்களுக்கு வந்து மீன் பிடி பட்டு ஜாம்பன்னு சொன்னால் கறிக்கு வந்து மீன் கொடுப்பாங்க. ஸோ எல்லோரும் பேக் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் கொடுக்காங்க என்ன, நீங்களும் ஒரு பேக்கை போய் நீட்ட போறீங்களா?
இல்லை இல்லை, நான் வலை இழுக்கலையே. அப்படியே கேட்கணும்.
இல்லாட்டி உங்களை மதிச்சிருவாங்க.
இவளுக்கு மீன் மட்டும்தானா சம்பளமுமா என்னன்னு தெரியாது.
என்னென்னு தெரியாது.
பாட்டுக்கு ஐயா கிட்ட கேட்டால் தான் முழங்கும் அது என்ன மாதிரி.
மாமா கிட்ட கேட்டால் நம்மளும்
ஓ, ஐயா கிட்ட கேட்டு பாருங்க.
ஐயா நீங்களும் வலை இழுத்தா?
நாங்கள் வரவேற்கிறோம்.
வலை இழுக்கிற வலை இழுத்ததுக்குரிய பங்கு இது என்ன?
ஓ
உங்களுக்கு வந்து இது வலை இழுக்கிறதுக்கு மீன் தந்திருக்கிறாங்க, சம்பளமுமா?
இல்லை இல்லை, சம்பளம் வேண்டாம், கம்மான் இழுக்கணும்.
ஆ ஆ
கம்மான் இழுத்தா தான் சம்பளம் தருவாங்க.
ஆ நீ இழுக்கலை, சும்மா இழுத்து.
நாங்கள் சும்மா இழுத்தேன்.
ஆஹா, அப்போ எதுக்கு சம்பளம் கொடுக்குறது
கம்பான் இழுத்தா தான் சம்பளம் கொடுப்பாங்க.
ஃபெஸ்ட் இருந்தேனே
அப்படின்னு சொன்ன?
ஓ, ஆரம்பத்துலேருந்து இழுக்கணும், கம்மான் இழுக்கணும் மேலே.
ஆரம்பத்தில் இருந்து இழுத்தாக்களுக்கு தான் சம்பளம், இடையில வந்து இழுக்கிறாக்களுக்கு மீன் கொடுப்பாங்க.
ஓ, மீன் கொடுப்பாங்க.
ஆ இன்றைக்கு மீன் கிடைச்சிட்டு கறி ஓகே, கறி ஓகே.
ஓ.
சரி ஐயா, சரியா போய் வாங்க. சரி ஐயாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி சந்தோஷம். அதாவது ஃபஸ்ட்டில் இருந்து இருக்கிறாக்களுக்கு தான் சம்பளம். அதாவது ஆக ஃபஸ்ட்டுக்கு வலை போட்டுலேருந்து இருக்கிறாக்களுக்கு தான் சம்பளமும் மீனும் கொடுப்பாங்க. இடையில இருக்கிறாக்களுக்கெல்லாம் வந்து மீனை வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. உள்ளு கொண்டே அந்த மீனை கழுவிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கடைசி தொங்கல் மீன் தானே, அதனால் வந்து அதில் கழுவினதுக்கு அப்புறம் வந்துட்டு கிளியர் ஆகும். அதை கழுவி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் வீடியோ வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குமேண்டா, சூரியன் இப்போதானே காலையில் உதிச்சிட்டு இருக்குது, அதனால். சரி, நாங்கள் கேட்டிருந்தோம் இப்படி இந்த ஒவ்வொரு சிவத்த பாக்ஸ்லேயும் வந்துட்டு இன்றைக்கு உருவாக்கின மீன் 15,000 என்ன 15,000 ரூபாய் படி கொடுத்துருக்கிறாங்க.
15,000 ஒரு பெட்டி. கிட்டத்தட்ட ஒரு 6-7 பெட்டிக்கு மேலே பட்டு இருந்துச்சு.
6-7 இல்லை 6-7 பெட்டி இல்லை மச்சான், ஒரு 15-20 பொட்டி
பெட்டிக்கு மேலே கூட தான் பட்டு இருந்தது. அப்படி ஏற்கனவே தூக்கி போய்தாங்கண்ணே.
தூக்கி போய்த்தாங்கடா. அதில் சைஸை பார்த்துட்டு தானே இதுட்டு.
இந்த 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே மீன் பட்டிக்கணும் ஒரு பாட்டில்
சரி, நம்ம அப்படி அங்கே போவோம்மா. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒரு 2-3 கரவலையை பார்த்துட்டோம்.
இருந்தாங்க.
கிட்டத்தட்ட பெருசாக யாருக்கும் மீன் படலை.
படலை ஒரு பாடு தான்
ஒரே ஒரு வலையில் தான் வந்து நல்லா பட்டு இருந்துச்சு. அதுவும் 2 லட்சம் ரூபாய்க்கு இப்போ நீங்கள் பார்த்த வலையில் மட்டும் பட்டு இருந்துச்சு.
2 லட்சம் ரூபாய்க்கு மேலேண்ணே.
மற்றபடிக்கு நிறைய கரை வலைகள் பார்த்தோம், படலை. ஆனால் இதுக்கப்புறம் தான் படுறதுக்குரிய டைம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுதான்.
ஈவினிங் டைமில் தான் ஊர் பக்கம் வந்துக்கிட்டு மீன்கள் வந்துக்கிட்டு இந்த படியில் ஆட்டோவில் எல்லாம் போட்டு எடுத்து இழுத்து வரும்.
இதில் வருது. அடுத்தது வேறு வேறு இடத்துல இருந்து வருது என்னென்னு தெரியாது.
அடுத்தது வாகார இடத்துலையும் மீன் படுது என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க.
வாகர சைட்லேருந்து வார மாதிரியும் ஒரு கதை. எங்களோட இடத்துலேருந்து வாகர கிட்டத்தட்ட நாங்கள் போகணும், ஒரு 85-90 கிலோமீட்டர் போக வேண்டி வரும்.
கூட தான் போகணும்.
கூடுதலாக தாண்டி போக வேண்டி வரும்.
வெட்டிக்குள்ள தாண்டி போகணுமே, ரிங்க ரோட்டில் இருக்கு.
சரி பார்ப்போம், சந்தர்ப்பம் கிடைச்சாங்களா போவோம். ஆனால் இன்னும் இருக்கிற வலையிலெல்லாம் மீன் படவே இல்லை. ஸோ அதனால் மக்கள்கிட்டையும் வந்துட்டு மக்கள் எல்லாம் முகத்துலேயும் வந்துட்டு சந்தோஷத்தை காணலை.
சந்தோஷத்தை காணலை. நல்லா மீன் படணும்.
அந்த நல்லா அந்த பட்டை அந்த வலைக்குரிய ஆக்களில் முகத்தில் மட்டும்தான் சந்தோஷம். அந்த இடத்துல எல்லா வியாபாரிகளுக்குமான மீனும் கிடச்சிருந்துச்சு.
ஃபுல்லாக மீன் வந்துச்சு, பொட்டி பொட்டியாக மீன் வந்துச்சு.
ஆமாம், கிடச்சிருந்துச்சு.
இப்போ நாங்களும் நினைச்சோம் இன்னைக்கு ஃபுல் மீன்
ஃபுல்லாக மீன் தானாகும், நாங்களும் இன்றைக்கு வாங்கிட்டு போகிறோம்னு சொல்லி பார்த்தா கடைசியாக எங்களுக்கும் மீன் இல்லை, இழுத்தாக்களுக்கும் மீன் இல்லை.
இல்லை,
சரி, ஏதோ பிரச்சனை இல்லை, ஒரு வலையிலேயாச்சும் மீன் வந்துச்சு.
மீன் பட்டுச்சு.
ஸோ அந்த வலை இழுத்த மக்களுக்காச்சும் கொஞ்சம் சந்தோஷமான ஒரு அமைப்பு கிடைச்சிருந்துச்சு.
சந்தோஷம் தான்.
பட் இருந்தும் இவங்களுக்கு இது பழகிட்டேன்னு நினைக்கிறேன் நான். எங்களுக்கு தான் கடும் கவலையாக இருக்குது.
இல்லை இல்லை, இது எப்படி இருந்துச்சுன்னா இந்த மீன்கள் வந்துக்கிட்டு திடீரென மாதிரி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் போகுது.
அதனால் என்னென்னு தெரியாது
கிட்டத்தட்ட நீங்கள் மடி எங்கிற இதில் அந்த மீன் பிடிக்கிற அந்த மீன் எல்லாம் மொத்தமாக வருது. அதெல்லாம் வந்துட்டு வெட்டிச்சு பறந்து போகிற கேஸ் எல்லாம் மீதிக்கு தண்ணிக்குள்ளே
இருக்குது. பாப்பா நாங்களும் அப்படி ஒரு வலை ஒன்று தேடி இருக்கிறோம்.
பழைய தான் பார்த்து கிரிக்கும் பார்ப்போம்.
பயங்கரமாக அந்த மடி இந்த நண்பன் சொல்கிற போல படிக்கிற அளவுக்கு தேடிட்டு
என்ன அப்படி வெடிச்சு வெடிச்சு மீன் லொரியில் சாமான்ல லொக்காவில் ஏன்னா பாறை மீன் எல்லாம் அந்த டைம் வந்துட்டு கிலோ 500 ரூபா கிளம்பிட்டு இருந்தாங்க.
வந்த சந்தர்ப்பத்தை பார்த்துருக்கோம், வித்திருக்காங்க, பார்த்துருக்கிறோம். ஆனால் சந்தர்ப்பம் கிடைச்ச பாப்போம் நம்மளோட சேனலில் அது சம்டைம் எதிர்காலத்தில் வரலாம்.
கிடைக்கல. அப்படி ஒரு வீடியோ ஒன்று அனுப்ப தான் வேணும். அது பண்ணிக்கிறீங்க.
ஆனால் வரும், அது நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம் என்ன. சரி ஓகே நண்பர்களே, இதோட டைமும் சரி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 9 மணி ஆகிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 மணி தேலமாக இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓ இந்த இதை
சுவாரஸ்யமாகவும் எங்களுக்கு இருந்துச்சு. உங்களுக்கும் வந்துட்டு இப்படியான கடற்பிரதேசங்களை காலையிலேயே வரணும். நீங்கள் இப்படியான கரவாலை பார்க்குறது
அது நிறைய உறவுகள் வந்துக்கிட்டு சென்றிருந்தாங்க. நான் அவிகளுக்கு வந்துட்டு பீச்சை பார்க்குறதெல்லாம் வந்துட்டு கடுமையாக மெனக்கட்டு இருந்தோம். என்னென்னு சொன்னால் அந்த சென்ட்ரல் போர்ஷன் கண்டி அந்த ஏரியாவில் அடுத்த வெளிநாட்டு உறவுகளுக்கு வந்துட்டு பீச்செல்லாம் பார்க்க கிடைக்கலையா. ஆனால் அந்த வெக்கேஷனில் வாராக்கள் ஊரில் நாங்கள் வந்துச்சு உங்களை பார்த்து அந்த வீடியோக்களை பார்த்து அந்த பீச்சில் பார்க்க வந்து கடும் சந்தோஷம்.
அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான். இப்போ வெயில் கூடிட்டு வேறு தொழிட்டு இருக்குது.
அவள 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 அதை அவங்க அதான்.
<laughs> பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வலையில் கொஞ்சம் நல்ல மீன் பட்டிருக்குதுன்னு.
நல்ல நிறைய மீன்கள் எல்லார முகத்துலேயும் வந்துட்டு கடும் சந்தோஷமா இருக்காங்க.
இந்த வலையில் மட்டும், இதுக்கு முன்னாடி நிறைய வலையில பார்த்துருந்தோம், பெருசாக இது செய்யலை.
எங்களுக்கு சந்தோஷம் பார்த்துருந்தோம்.
இந்த வலையில் பட்டிருக்குது. இப்போ உள்ளுக்கு என்ன மீன் இருக்குன்னு சரியா? ஆனால் வெளியால இருந்து பார்த்ததுல கீரி, சாலை, பாறைக்குட்டி அதான் எங்கட கண்ணில் ஹோட்டலுக்கு.
இல்லை பார்த்தா கீரியும் சாலை வாரக்குட்டி. ஆனால் என்ன, ஆனால் இந்த டைமில் வந்துட்டு அதிக அளவான ஜெலி ஃபிஷ்ஷில் கரையை ஒதுங்குதுண்ணே.
சரி பார்ப்போம், இந்த வலையை விரிக்கக்குள்ள நம்ம என்னென்ன விஷயங்கள் உள்ளுக்கு இருந்து வருதுன்ட்டு பார்ப்போம்.
மாறுங்க மாறுங்க கண்டது கரத்தண்டு
இந்த வலை போடுவாங்க எதுக்குன்னு சொன்னால் மடியை இழுக்கலான்னு சொன்னால் தான் இந்த வலையை வந்துட்டு போட்டு இழுப்பாங்க.
மீனுங்க
அடுத்துட்டு போகிற நண்பர் இந்த ஜெல்லி fish.
பாரு
நான் இதுதான் ஜெல்லி fish. இப்படி அதிகளவான ஜெல்லி fish படுது. அந்த ஜெல்லி fish பட்டால் தான் இப்படி நுரைக்கும்.
இந்த ஜெல்லி ஃபிஷ் பிடிக்க
ராதா கடிக்க மாட்டான், கையில் உரைச்சி பாரு.
ஆ
ராதா கடிக்க மாட்டான், உரைச்சி பாரு கையில்.
கடிக்காத.
இது வந்து அந்த கையில் பட்டது பிறகு இப்படி கையில் காஞ்சிருந்துச்சுன்னா சரியான ஒரு அரிப்பு தன்மை ஒன்று வரும், அது கடிக்கும்.
ஆ சரி, அது என் நண்பர்கள் அவங்க சொல்கிறாங்க ஒன்றும் செய்யாதங்கிறாங்களே, அயலுக்கு பழகிட்டு நினைக்கிறேன்.
ஓ அவை அப்படித்தானே. இல்லை இல்லை,
ஆனால் நிறைய இருக்கு மச்சான். நெஞ்சு நிறைய அந்த ஜெல்லி fish தான் கிடக்குது. இதெல்லாமே இப்போ செத்திருக்குமா மச்சான்?
என்ன முட்டையடா?
செத்திருக்குமா? ஓ எல்லாம் செத்திருக்கும்.
ஓ முட்டை இது.
அத்தாங்க அள்ளி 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 மீனை கொட்ட கொட்ட முட்டை இல்லைங்களே.
அது தோணியில காடி முட்டையை பிறகு குஞ்சுப்பா.
உள்ளுக்கு ஒரு தளபதி மீன் ஒன்று இருக்கு.
ஒரு தளபதி மீன் இருக்க மட்டும் சொல்லி சொல்கிறாங்க, பட்டு இருக்காமா?
இல்லை இல்லை, அவிய கண்டுட்டாங்க தளபதி ஒன்று. இப்போ ஓ இந்த வலை இழுத்தாங்க முக்கியமான ஆட்கள்.
முட்டையை அம்மாடி முட்டி வச்சாங்க.
ஆ இங்கே பார்த்தா இந்த முதுகில் வந்து என்னைய படுகுது கிரி பார்த்தா தோணி அது இழுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே எவ்வளோ முட்டை இருக்கு.
பிறகும் பிறகும் முட்டையை பிறகுமா?
நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடு பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதிக அளவாக முட்டை பெரிய அரைக்கிற வாசி வந்து அது அவங்க முட்டைன்றாங்க.
ஜெல்லி ஃபிஷ், ஜெல்லி fish
ஜெல்லி fish தான் அரைக்கிற வாசி இருக்குது. இங்கே
இங்கிட்டா அப்ப என்ன படுத்த வந்த அரியா?
இந்த மீன்
சொல்ல மஞ்சப்பாறை குட்டியான்னு சொல்லி.
கொஞ்சம் பாறைக்குட்டியா?
ஓ
ஆனால் சிறிய சிறிய சைஸ் தானே, சிறிய சிறிய சைஸ் பாறைக்குட்டியானே இது.
இது ஒவ்வொரு சைஸ்லையும் பட்டுருக்கு. இது ஒரு வகையான பாறை குட்டி.
ஆஹா
இது மஞ்சப்பாறை. இது
சரியா, ஒவ்வொன்றையும் சொல்கிறாரு, பேர் சரியா?
சரி கேட்டது
பாரண்டு தான் தெரியும், என்னென்ன பாரண்டு தெரியா?
என்ன வர தூக்கியன் பாறையா?
ஆ ஆ பார்த்தீங்களா, ஒவ்வொரு பேரும் அவர் விரும்புகிற பேரெல்லாம் சொல்கிறாரு.
தூக்கியன் பாறையாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மற்றதெல்லாம் பாறைக்குட்டினே.
அது மஞ்சள் பாரு.
இந்த இது வந்துட்டு சாலை. இது என்ன சாலை?
சாலை
இது இது கீரிச்சாலை. கீரி மீன் மாதிரி இருக்கும் இது. என்ன இது கீரிச்சாலை. அடுத்தது கீரியும் கிடக்கணும். இந்த பாறைக்குட்டி, அந்த சின்ன பாறைக்குட்டி அதிக அளவாக பட்டிக்கிறதால கீரி ஒளிச்சி கிடக்கு.
ஒளிஞ்சி கிடக்கு.
ஒவ்வொரு காயம் போட்டு மண்ணுக்கு கழிக்காம ஆள் இல்ல.
அது இந்த தலை பார்த்தீங்கன்னா பட்டது கொப்புரு
தளபதி
தலை பார்த்தா கொப்புருவா இது.
தளபதி.
அப்போ நண்பர்கள் உண்மையை தான் சொல்லியிருக்காங்க, வெட்டினா தலை தலை நமக்காமே.
இது கிங் ஃபிஷ்ங்கிறது தானே?
இது கிங் fish இல்லை, இது கிங் fish என்று அருக்குள்ளாங்க.
தலை எப்படி இருக்கு? அரைக்குள்ளனே.
ஓ இதில் சிறகு இப்படி தான் என்ன சிறகை பார்த்தீங்களா? ஆ குத்தி போட்டுரும். ஆ சிறகு சிறகு பிடிச்சா தான் நல்லா இருக்கு.
அதைத்தான் பாருங்க.
அதை பிடிச்சி ரைட் நல்லா இருக்கேனே.
அப்படி இருக்கு.
அப்படியே தூக்கி போனா சரி, நம்ம இடத்துக்கு இப்படி ஓடினா சரி, அவ்வளோ தரத்துவாங்க அவ்வளோ பேர். சரி நண்பர்கிட்ட விடு. நீங்கள் சொன்னாப்பலாம் வெட்டினா தலை சரணுமா? ஜல்லிக்கட்டு இளைஞர் அமைப்பு இவர் சொன்ன வெட்டினா தலை சாரண்டு. பாருங்க இங்கே ஜல்லிக்கட்டு இளைஞர் அமைப்பு.
ஜல்லிக்கட்டு வள்ளிக்கட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை தான் கூட.
முட்டை கூட முட்டை கூட முட்டை
ஆமாம், இந்த முட்டை ஒன்றும் செய்யலை ஆமாம்மா,
முட்டை.
பாட்டா கடி போதை.
இந்த முட்டை ஒன்றும் செய்யலைதா, ஒன்றும் செய்யலை, அது ஒரு யூசேஜும் இல்லை.
சரி ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யல. சரி
ஆ
ஜெல்லி fish.
அப்படி கரைஞ்சி போகலாம்.
ஆனால் வேற இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க என்ன மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன்.
இந்த கரையை நாங்கள்
அது வேறு, அது வேறு,
அது வேற இருக்கு.
அது வேறு ஜெல்லி fish.
அது போகிற முட்டை, இது போகிற
அது இப்படி இருக்கும்.
ஆஹா, அது
அது பெரிய முட்டை.
அது பெரிய இது ஒன்று.
பெரிய முட்டை. அப்போ இது ஒன்றும் செய்யலை. அது அப்போ கிட்டத்தட்ட இப்போ இழுத்த வலையில் இதுக்குள்ள கிட்டத்தட்ட அரைக்கரவாசி முட்டை தான் வந்திருக்கணும் மாமா.
ஓ, அரை முட்டை.
இந்த சீசனில் மட்டும்தான் வருமா இந்த முட்டை? இல்லை இந்த சீசனில் மட்டும்தான்.
இது மட்டும்தான். 8ஆம் மாதம் மட்டும், 8 9 தான் வரும்.
8ஆம் மாதம் 9ஆம் மாதம் தான் இந்த முட்டை வரும். என்ன
மறுகாஞ்சி
இதை வந்து தடுக்கிறதுக்குரிய வேற வழிகள் இல்லையா உங்களுக்கு?
இல்லை
ஒரு வழியும்
ஒரு வழியும் இல்லை.
ஒன்றும் இல்லைண்ணே.
அப்படின்னா கல்லடி பாலத்தை அடைக்கணும்.
கல்லடி பாலம், ஆ கல்லடி பாலத்தில் இருந்து வருது.
அந்த கல்லடி பாலம்.
அதுதான் உருவாகுது.
ஆஹா,
நத்தண்ணியும் கடத்தண்ணியும் சேர்க்கைக்குள்ளான இது உருவாகுது.
ஓ இது உருவாகுதுண்ணே. ஆஹா, என்ன ஒரு ஜெல்லி fish இருக்குது, பெண்ணாம்பேரி சொன்னு.
யூடியூப்ல அது நீளம் போடு எடுத்து உங்களை எடுத்து
ஆ இல்லை, நாங்கள் அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பெண்ணாம்பரிய வலை ஒன்று வந்துச்சு. ஆனால் அரைக்கரைவாசி வந்து ஜெல்லி fish தான் இருக்குது. அது இப்போ ஐயா சொல்லியிருந்தார், எங்கே உருவாகுதுன்னு சொன்னால் கல்லடி பாடத்தில்
கல்லடி. அடுத்தது ஜெல்லி fish வந்துட்டுன்னா
நன்னீரும் கடல் நீரும் வந்துட்டு கலக்கிற இடத்துல அது உருவாகுமா அப்படின்னு சொல்லியிருந்தார்.
என்ன ஆருக்கு மாட்டேன் குக்கியா ஆருக்கு.
ஏன்னா அதிகளவான ஜெல்லி fish வரக்குள்ள அந்த வெயிட் கூடாது, இழுக்கிறது சரியான கஷ்டம் அவங்களுக்கு.
இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுவும் வெயிட்டும் கூட. ஓகே, பட் இருந்தும் நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த வலையில் வந்து ஒரு ரெண்டு வலை, இந்த வலையும் இதுக்கு முன்னாடி இழுத்த வலையும் வந்துட்டு கொஞ்சம் மீன் கிடச்சிருந்துச்சு.
வலைய ரெண்டு வலை முன்னாடி வளையம்
இதுக்கு முன்னாடி இழுத்ததில் வந்து இந்த ஃபஸ்ட்டு கிடச்ச வலையில் அந்த என்னென்ன கிடைச்ச கீரியும் சாலையும் கிடச்சிருந்துச்சு.
கீரியும் பாறைக்குட்டி சாலையும் வந்து மஞ்ச பாறைக்குட்டியும்
இப்போ இதில் வந்து பாறைக்குட்டி, மஞ்ச பாறைக்குட்டி, அந்த இன்னொரு பேர் சொல்லினார் மாமா, பேர் எனக்கு மறந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இன்னொரு பாறைக்குட்டி அந்த இதான் பட்டு இருக்குது.
இந்த கீரி சாலையா இல்லை இன்னொரு பேர் ஒன்று, இன்னொரு பாறை
ஆனால் அதிகளவு ஜெல்லி fish பட்டு ஜெல்லி fish பட்டு
ஜெல்லி fish படுத்துக்கு. ஆனால் இன்றைக்கு வலை இழுத்தாக்களுக்கு ஒரு கொப்புரூவா
இல்லை, தலப்பத் மீன் பட்டு இன்றைக்கு எல்லாரும் பட்டி கறி கொண்டாக்கிக்குவாங்க.
தலைப்பத்து அது இன்றைக்கு கையில் விட்டாரு, இன்றைக்கு நல்லா இருக்குவாரு.
சரி ஓகே, நாங்களும் வந்துட்டு போவோம். இதோட கரவெல்லாம் வந்துட்டு இழுத்து முடிகிறாங்க.
கணக்கு சந்தோஷமா இருக்காங்க.
ஓ ஏதோ முடிப்போம்.
சந்தோஷமான இதோட முடிப்போம் என்ன.
ஸோ இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே, பாய்.